இந்த குரு பெயர்ச்சி என்ன சிறப்பு அப்படின்னு கேட்கும்போது, முதல்ல இந்த குரு பகவான் அப்படின்னு சொல்லக்கூடியது காலபுருஷனுக்கு பாக்கியாதிபதி. அதே மாதிரி குரு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சுபக்கோள். அதனால தான் ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கையிலும் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்தும். இந்த குரு பெயர்ச்சி இல்லை, இந்த சுபக்கோளுடைய பெயர்ச்சி இல்லை அப்படின்னா நம்ம வாழ்க்கையில் கஷ்டங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். அந்த பயிற்சி ஆகும்போது தான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய நல்ல விஷயங்கள். முதல்ல இந்த குரு பகவான் என்ன பண்ணுவார்னா பொருளாதார ரீதியான பிரச்சனைகளை தீர்ப்பார். ஏன்னா குரு அப்படின்னு சொல்லக்கூடியது தனக்காரகன். அதனால பொருளாதார பிரச்சனைகள் முதல்ல தீரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா குரு ஒரு சுபக்கோள், சுபமான விஷயங்களை கொடுப்பார். அப்போ வாழ்க்கையில் எல்லாருக்கும் என்ன தேவை? சுகபோக வாழ்க்கை தேவை. நல்லா நிம்மதியாக இருக்கணும், நல்லா தூங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா உழைக்கணும், நல்லா சம்பாதிக்கணுன்ற எண்ணங்கள் எல்லாருக்குமே இருக்கும். அந்த விஷயங்களை எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியவர் இந்த குரு பகவான். அது மட்டும் இல்லாமல் வீட்டில் அதே ரொட்டீனாக இருந்தால் எப்படி இருக்கும்? நிறைய நல்ல சுப நிகழ்ச்சிகள் நடக்கணும். அப்போ ஒரு திருமணம், ஒரு குழந்தை பேர், மற்ற நல்ல விஷயங்கள் எல்லாமே வீட்டில் நடக்கிறதுக்கு, நாலு பேரை கூப்பிட்டு வீட்டில் சந்தோஷமாக சிரித்து பேசுவதற்கு, உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்து நிம்மதியான விஷயங்களை கொண்டாடுவதற்கு இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துகிறார். அதனால தான் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கடந்த காலகட்டத்தில் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கலை, இப்போ பயிற்சி ஆகும்போது நிறைய நற்பலன்கள் நடக்குது. அதனால தான் இந்த குரு பெயர்ச்சியை பற்றி ரொம்ப நிறைய விசேஷமாக சொல்கிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த குரு பெயர்ச்சி என்ன மாதிரி இருக்கும் அப்படின்றத டீட்டெயிலாக பார்ப்போம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ரிஷப ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டு மூன்று நான்கு பாதம், ரோகிணி மற்றும் மிருகசீரிட நட்சத்திர அன்பர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசிக்கு தெரிஞ்சதுலன்னு கேட்டிங்கன்னா உழைக்கணும், குடும்பத்தை காப்பாற்றணும், சந்தோஷமாக இருக்கணும், வீடு வண்டி வாகனத்தோட சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷப ராசி அன்பர்கள். இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினைந்தாம் தேதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். இந்த இரண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னா தனஸ்தானம் சொல்லுவோம், பணம் வருவாய் அப்படின்னு சொல்லுவோம், குடும்பம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த இரண்டாம் இடத்துல குருன்னு சொல்லக்கூடிய ஒரு சுப கிரகம் தனக்காரகன் இரண்டாம் இடத்தில் வருவது மிகப்பெரிய சிறப்பான ஒரு பலனை தரப்போகுது. இந்த ரிஷபராசிக்கு முதல்ல சொன்னோம் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொன்னோம். அப்போ பணம் சம்பாதிக்கல அப்படின்னு சொன்னாவே இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு பைத்தியம் பிடிச்சிடும். இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு கடந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலை இல்லாதவர்கள், வேலையில் பிரச்சனையை சந்தித்தவர்கள் நிறைய பேர் இருக்கீங்க. முதல்ல வேலை இல்லை, அதுவே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி நம்ம எப்படி வாழ்க்கையை வாழ போகிறோம், இப்படியே இருந்தால் நம்ம வாழ்க்கையில் எப்படி வளர்ச்சி வரும், எப்படி சம்பாதிக்கிறது, எப்படி குடும்பத்தை காப்பாற்றுறதுன்ற ஒரு எண்ணம் இருக்கும் முதல்ல. அப்படி வேலை இருந்தும் பார்த்தீங்கன்னா சில பேருக்கு அங்கே நிம்மதியான சூழல் இல்லை, என்னை வந்து நிறைய டார்ச்சர் பண்ணுறாங்க, நான் அதிகமாக வேலை செய்கிறேன், எனக்கு அதுக்கான அங்கீகாரம் கிடைக்கல, அந்த மாதிரி சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த இரண்டாம் இடத்துல குரு பகவான் வர்றது கண்டிப்பாக ஒரு நல்ல வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய அருமையான ஒரு இடமா இருக்க போகுது.
ரெண்டாவது என்னன்னா, இந்த குரு பகவானுடைய பார்வை, குரு இங்கிருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தை பார்க்குறாரு. இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது என்ன பண்ணலாம், வேலையில் யார் உங்களுக்கு தொந்தரவு கொடுக்குறாங்களோ, ஒரு ப்ரொமோஷன் கிடைக்காம தடை பண்ணுறாங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே இந்த குரு பகவான் நல்ல பிரச்சனைகளை அவங்களுக்கு நிறைய கொடுத்து அதன் மூலமாக உங்களுடைய உயர்வை காண்பிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடமாக இந்த குரு குரு பகவானுடைய பயிற்சி பலன்கள் இருக்க போகுது. அதே போல் தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு ரிஷபராசிக்கு பிரச்சனையே பணம் தாங்க. பணம் இல்லாமல் நான் என்ன சார் பண்ணுறது, எங்கே போனாலும் பணம் கேட்குறாங்க, எங்கே போனாலும் பணம் தேவைப்படுது, தொழிலுக்கு வேலைக்கு எல்லாத்துக்குமே பணம் தேவைப்படுது. அந்த பணம் இல்லாதனால தான் நான் முடங்கி போய் வீட்டில் இருக்கேன், கடன் கூட கிடைக்கல எனக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு இந்த தனஸ்தானத்தில் குரு பகவான் வரும்போது என்ன கேட்டிங்கன்னா பணம் வருவாய் நிறைய இருக்கும். பல வகையில் இந்த பண வருவாய் வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு லோன் அப்ளை பண்ணியிருப்பீங்க, அந்த லோன் கிடைக்கும். வெளியில் எங்கேயாவது பணம் கேட்டிருப்பீங்க, பணம் வரும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நாலு பேர்கிட்ட சொல்லி வச்சுருப்பீங்க, நீங்கள் கொஞ்சம் பணம் கொடுங்க, நான் உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் தரேன், இன்வெஸ்ட் பண்ணி உங்களுக்கு ஒரு ப்ராஃபிட் தரேன்னு சொல்லியிருப்பீங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே இந்த குரு பகவான் உங்களுக்கு இப்போ கொடுக்க போகிறார். பல வழியில் பணத்தை கொடுக்கக்கூடிய, அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல குரு பகவான் இருக்கும்போது தொழிலில் மிகப்பெரிய உச்சத்தை அடைவதற்கான வாய்ப்பு உண்டு. என்னன்னா இந்த ஆறாம் இடத்தை குரு பார்க்கும்போது அது கடனாக நிறைய வரும். அந்த கடனாக வரும்போது நீங்கள் அதிக வட்டிக்கு வாங்காமல் சேஃபாக நீங்கள் உங்களுடைய வருமானத்தை ஏட்டிக்கிட்டீங்க, அந்த கடன் வாங்கி சம்பாதிச்சு அந்த வட் வருமானத்தை க வருமானத்தை சம்பாதிச்சு அந்த வட்டி ஒழுங்காக கட்டி அந்த லோனை க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா சிறப்பு. இல்லைன்னா அதில் கொஞ்சம் பிரச்சனை வரும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே போல் இந்த குரு பகவான் இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய குடும்பஸ்தானத்தில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் இருந்த சண்டைகள், பிளவுகள், பிரச்சனைகள் எல்லாமே ஒரு தீர்வுக்கு வருவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்ப சண்டை நிறைய இருக்கும். அந்த குடும்ப சண்டை தாங்க முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு வேலையில் கவனம் செலுத்த முடியல, தொழிலில் கவனம் செலுத்த முடியல, அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்பத்தில் நிம்மதி வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வதற்கான வாய்ப்பு உண்டு. முக்கியமாக பார்த்தீங்கன்னா கணவன் மனைவி சார்ந்த சண்டைகள் நிறைய போயிருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வரும். திருமணம் ஆகி பிரிந்து வாழ்பவர்கள் சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்பு உண்டு. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண யோகத்தையும் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் கண்டிப்பாக கொடுக்க போறார். அதே போல் இந்த குரு பகவான் பத்தாம் இடத்தை பார்க்கறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா, உங்களுக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் நடக்கலை, இந்த கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகுங்கன்னா முக்கியமாக இந்த பத்தாம் இடம் சொல்லக்கூடிய கர்மஸ்தானம், அந்த கர்மஸ்தானத்தை குரு பார்க்கும்போது என்ன ஆகும்னா உங்களுடைய வாழ்க்கையில் நடக்காத விஷயங்கள் நடக்காத விஷயங்கள் என்ன அப்படின்னு கேட்டால் முதல்ல திருமணம். திருமணத்துக்கு நிறைய பார்த்துட்டு இருக்கோம் சார், ஆனால் ஒன்றுமே நடக்கலை. நிறைய வரன் பார்த்தோம், எதுவுமே செட் ஆகலை அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அந்த திருமண யோகம் ஏற்படும். அதே போல் குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு முக்கியமாக பார்த்தீங்கன்னா குழந்தை பேறு இல்லாதவர்கள் நிறைய ரிஷபராசி, அது முக்கியமாக பெண்களாக இருக்குன்னா தைராய்டு ப்ராப்ளத்தினால குழந்தை பேறு பிரச்சனை வந்துடும். அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களுக்கு குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இருக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு முக்கியமாக பணம் சம்பாதிக்கணும், நிறைய சம்பாதிக்கணும், குடும்பத்துக்காக நிறைய செலவு பண்ணணும், அம்மா அப்பாவை பார்த்துக்கணும், கூட பிறந்தவங்களை பார்த்துக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்காக வெளிநாடு செல்லக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அப்போ அந்த மாதிரி வாய்ப்புகள்லாம் வருமானா குருவுடைய ஏழாம் பார்வை உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்தை பார்ப்பதனால வெளிநாடு வாய்ப்புகள் உறுதியாக உண்டு. என்னன்னா அந்த எட்டாம் இடம் சொல்லக்கூடியது திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்கும், திடீர் பிரச்சனையும் கொடுக்கும். அப்போ என்ன பண்ணணும், பணம் செலவு பண்ணி வெளிநாடு போகக்கூடியவர்கள் கொஞ்சம் பா ஜாக்கிரதையாக இருக்கணும். சேஃபாக மற்றபடி கம்பெனி மூலியமாக போகிறது, வேலை மூலியமாக போகிறது சிறப்பு, அதில் எந்த டவுட்டும் வேண்டாம். அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள் பார்த்தீங்கன்னா குடும்பத்தை பிரிந்து வாழக்கூடிய ஒரு அமைப்பு நிறைய ரிஷபராசி என்பவர்கள் இருக்குது. அவங்களெல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து வெளிநாட்டிலே வாழ்வதற்கான வாய்ப்பு இருக்குது. அந்த குடும்பத்திலே பார்த்தீங்கன்னா யாருக்கா ஒருத்தருக்கு வேலை இல்லை, யாருக்கா ஒருத்தருக்கு பிரச்சனை, குழந்தைங்களால் பிரச்சனை, மனைவியால் பிரச்சனைன்னு சொல்லக்கூடிய ரிஷபராசி என்பவர்கள் நிறைய வெளிநாட்டில் இருக்கீங்க. அதனால் நிறைய மன ரீதியான பாதிக்கப்பட்டவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள். அந்த பாதிப்புலாம் விலகி குடும்பத்தில் ஒரு சந்தோஷம், மனைவி கிட்ட சந்தோஷமாக இருக்கிறது, ம கணவன் கிட்ட சந்தோஷமாக இருக்கிறது, அந்த குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள்லாம் தீர்வுக்கு வருவதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி பலன்களுக்கு போகுது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசி ஒரு பெரிய சிறப்பு என்ன அப்படின்னா, இந்த ஆறாம் இடத்துல குரு பார்ப்பது மிக மிக சிறப்பு. உங்களுடைய கடன் குறையும் கண்டிப்பாக, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. வம்பு வழக்கு நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு குடும்பம் சம்பந்தமான வம்பு வழக்கு, அதுவும் முக்கியமாக பார்த்தீங்கன்னா பூர்வீக சொத்து சம்பந்தமான வம்பு வழக்குகள் நிறைய இருந்திருக்கும். அந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வருவதற்கான நேரம். அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு பூர்வீக சொத்து வந்து அதன் மூலமாக உங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் தீர்வதற்கான ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி பலன்கள் இருக்க போது. அதே போல் குரு பகவானுடைய பார்வை, ஏழாம் இடத்து பார்வை எட்டாம் இடத்துல விழுறது ஒரு சிறப்பு. திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் இருக்குது. திடீர் அதிர்ஷ்டம்னா எல்லாரும் என்ன எதிர்பார்ப்பாங்கன்னா, லாட்ரி டிக்கெட் வேணுமா, இல்லை வேற எங்கேயாவது பணம் வந்து எனக்கு அதிர்ஷ்டம் வருமா, அந்த மாதிரி கிடையாது. உழைப்பால் அதிர்ஷ்டம் வரக்கூடிய ராசி ரிஷப ராசி. அப்போ அதிகமாக உழைங்க, அதிகமாக வேலை செய்யுங்க, அதிகமாக தொழில் பண்ணுங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. முக்கியமாக ஷேர் மார்க்கெட்டில் இருக்கவங்க, கிரிப்டோ கரன்சி அந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டில் இருக்கவங்க கொஞ்சம் சேஃப்டியாகவும் ஹேண்டில் பண்ணீங்க, கரெக்டாக அங்கே இருக்கக்கூடிய விஷயத்தை தெரிஞ்சுட்டு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த திடீர் அதிர்ஷ்டம் ஒரு யோகமாக மாறி உங்களுக்கு நிறைய பணங்களை குவிக்கக்கூடிய ஒரு அற்புதமான இடத்துல குரு பகவான் இருப்பதனால சிறப்பு. மொத்தத்தில் இந்த ரிஷப ராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எண்ணற்ற வாழ்க்கையில் மகிழ்ச்சி, குடும்பத்தில் சந்தோஷம், பண வரவுகள், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ள பெயர்ச்சி பலனாக இருக்க போகுது.